சந்தோஷம். ஒரு ஹாப்பி நியூ இயரை ஹாப்பி ஆக்குறது உங்களோட presence first day of the year as artist or cinema சார்ந்த இந்த குழு எல்லாரும் உங்களை மீட் பண்ணுறதுக்கு, அதுக்கு லாரா இன்ஸ்ட்ருமெண்டலாக இருக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஆஹ் ஒரு புது டீமோட ஒரு ஆனஸ்டான முயற்சி. ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் பார்த்த பிறகு வெளியில் அவங்களோட கமெண்ட்ஸு சில விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. உங்களோட வியூ பாயிண்ட்டும் உங்களோட சப்போர்ட்டும் உங்களோட ஃபீட்பேக்கும் எதிர்பார்த்து இந்த முழு டீம் காத்துக்கிட்டு இருக்கோம். Thank you.
அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் வீடியோ அனைத்து நண்பர்களுக்கும் எனது இரவு நேர வணக்கங்கள். என்ன மாதிரி ஒரு சாமானியன் இப்படி ஒரு படத்தை கொண்டு வரணும்னா எங்கள் டீம் அசோக் சார், வர்கீஸ் சார், என்னோட டைரக்டர் மணிமூர்த்தி, மியூசிக் டைரக்டர், மற்ற எல்லாரும் உன்னுடைய உழைப்பு தான் என்னை இந்த இடத்துல உட்கார வச்சிருக்குது. இவரோட உழைப்பு இல்லாமல் நான் அந்த படத்தை கொண்டு வந்திருக்க முடியாது. அவருக்கு நன்றி. இதுக்கப்புறம் இந்த படத்தை பார்த்துருப்பாங்க. நீங்கள் இந்த படத்தை எந்த அளவுக்கு மீடியா மக்கள்கிட்ட கொண்டு போகிறீங்களோ அப்போ தான் என்ன மாதிரி சாமானியங்கள் அடுத்தடுத்து படம் எடுக்கிறதுக்கு இண்டஸ்ட்ரிக்கு முன் வருவாங்க. நன்றி, வணக்கம்.
ஸோ அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய ஆங்கில தமிழ் புத்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆஹ் எல்லாரையும் இந்த புத்தாண்டு அன்னைக்கு மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுவும் லாரா திரைப்படத்தோட ப்ரெஷ் ஷோவில் மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது ஒரு ஆஹ், ஆஹ், நம்ம ப்ரொடியூசரோட ஒரு முயற்சி, ஒரு கனவு. அந்த கனவு இப்போது உங்கள் முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணியிருக்கு. ஆஹ் இதோட சக்ஸஸ் வச்சு அவர் மீண்டும் மீண்டும் நிறைய படங்கள் எடுக்கணும் என்று நான் you know I hope the dream comes true. அவர் அது ஏற்கனவே ஒரு மேடையில் சொல்லியிருக்காரு, பேஸ்ட் ஆன் the success இன்னும் நிறைய படங்கள் எடுப்பேன் அப்படின்னு. ஸோ அந்த படம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள். ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாரும் இங்கே வந்து இந்த படம் பார்த்து உங்களோட கருத்துக்களை, உங்களோட வியூ பாயிண்ட்ஸை பகிர்ந்துட்டு படம் ஆஹ், மேலும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும் என்று நம்புகிறேன். Thank you, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். என்னோட பேர் திலீப் குமார். இந்த படத்தில் சத்யான்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். நான் ஒரு பேசிக்கலாக தியேட்டர் ஆர்டிஸ்ட். நிறைய ஆடிஷன்ஸ்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் எனக்கு மணிமூர்த்தி சார் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் நிறைய நிறைய கலைஞர்கள் எவ்வளோ ஆடிஷன்ஸ் அட்டன் பண்ணுறோம். ஆனால் ஒரு தியேட்டர் ஆர்டிஸ்ட்க்கு நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதில்ல. இந்த லாரா படத்தில் வந்து உண்மை சம்பவத்தை வச்சு ஒரு மையமாக எடுத்தாங்க. ஸோ அந்த கேரக்டர் கதாபாத்திரமாக நாங்கள் எல்லாரும் மாறணும்னு சொல்லிட்டு நிறைய எஃபர்ட் எடுத்தோம். நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணோம். நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி இந்த படத்துக்காக நாங்கள் வந்து உழைச்சி இது பண்ணியிருக்கோம். ஸோ அவுட்புட் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ இது என்னோட ஃபஸ்ட்டு டெபியூட் படம். ஸோ உங்கள் மக்களாகி நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். ஸோ இந்த மாதிரி எங்களால் சின்ன சின்ன கலைஞர்கள் இப்போ வளர்ந்து வர வளர்ந்து வர ஸ்டேஜில் தான் நாங்கள் இருக்கோம். ஸோ உங்கள் மாதிரி ஒரு மீடியா சப்போர்ட் எங்களுக்கு ம- முக்கியமான தேவையாக நான் கருது கருதுறேன்.
ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த கார்த்திகேசன் சார், அந்த டைரக்டர் ம மணிமூர்த்தி சார், அதே மாதிரி கோ டைரக்டர் எங்கள் ஆல்பர்ட் சாருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம எல்லாருமே மீடியான்ற ஒரு ஆஹ், குடும்பம் மாதிரி ஆஹ், எல்லாருமே ஆஹ், அதுவும் இந்த புத்தாண்டு, லைக் ஆங்கில புத்தாண்டுல உங்க எல்லாரையும் ஆஹ், சந்திக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆஹ், இந்த கே- ஜயான்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறேன் லாரான்ற படத்துல. ஆஹ், நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஸோ இது வந்து ரொம்பவே ஒரு சேலஞ்சிங்கான கேரக்டர். ஏன்னா இது ரொம்ப போல்டான கேரக்டர். யாருமே அவ்வளவு சீக்கிரம் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இது ஒரு ப்ராஸ்டிடியூட்ன்றதுனால யாரும் அவ்வளவு சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க. பட் இந்த வாய்ப்பு கொடுத்த மணிமூர்த்தி சார், டைரக்டர் சார் மற்றும் அஹ், கார்த்திகேசன் சாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் என்னை ரெக்கமெண்ட் பண்ண மியூசிக் டைரக்டர் சாருக்கும் ரொம்ப நன்றி. அவர் இல்லைன்னா இது நடந்திருக்காது. ஸோ இந்த போல்டான கேரக்டர் நான் உடனே ஓகே சொல்லிட்டேன், எந்த ஒரு செகண்ட் தாட்ஸுமே இல்லாமல். ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன். நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்கு. என்னை வந்து படம் பார்க்க வைக்கிறது ரொம்ப கடினமான விஷயம். பட் அவர் ஜெயிச்சிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அண்ட் மீடியா உங்க சப்போர்ட், இங்க எல்லாருக்கும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்க சப்போர்ட் என்னைக்குமே எங்களுக்கு தேவை. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மணிமூர்த்தி, இந்த படத்தினோட இயக்குனர். ஆஹ், ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷத்தோட முதல் நாள் உங்கள் கூட இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. புத்தாண்டு இந்த ஒரு வாய்ப்பு நாங்கள் எதிர்பார்த்ததில்லை. ஆனால் இந்த நாள் இப்படி அமையணும்னு இருந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம் நீங்கள் எல்லோரும் வந்ததுக்கு. உங்களுடைய இந்த நாளை இங்கே செலவிடுறதுக்கு உங்களுக்கும் நன்றிகள். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எங்கள் team, crew, producer, artist and technician, கடைநிலை எங்களுடைய அசிஸ்டண்ட் வரைக்கும் எல்லாருமே ரொம்பவே இந்த படத்துக்காக கஷ்டப்பட்டு தான் இந்த படத்தை கொண்டு வந்திருக்கோம். ஸோ எல்லாரோட உழைப்பும் இதுக்கு ரொம்ப பெரிய பங்கு இருக்குது. And Ashok sir and Varghese sir அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுமே ரொம்பவே டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணாங்க. Thanks to all and technicians, எங்களுடைய editor, designer, music director, cameraman எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you.
Hi, என் பேர் ரகுஷ்ராம்குமார். இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டராக இருக்கேன். இது என்னோட அஃபிஷியலாக ரெண்டாவது படம் ரிலீஸ் ஆகிற படம். So thanks to Manimurthy and producer sir வாய்ப்பு கொடுத்ததுக்கு. நீங்கள் படம் பார்க்குறப்போ உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன இஷ்யூஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நான் அடுத்த படத்தில் நாங்கள் கரெக்ட் பண்ணிக்கிறோம். So thank you for the opportunity. இன்னைக்கு எல்லாரும் அதுவும் நியூ இயர் அன்னைக்கு வந்து எங்கள் படம் வந்து பார்க்குறேன், அது எங்களுக்கு ஒரு பெரிய இதாக இருக்குது. Thank you.
Yeah.
வணக்கம், என் பேர் பிரதீப். இந்த லாரா படத்தில் வந்து தினேஷ்ன்ற கேரக்டர் பண்ணியிருக்கேன். நான் இந்த கேரக்டரை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணியிருக்கேன். என் கூட நடித்த வர்ஷினி, திலீப், பாலா எல்லாரும் கோ ஆர்டிஸ்ட் எல்லாரும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. டேரக்டர் சார் வந்து இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப பிடிச்சி பண்ணேன் இந்த கேரக்டரை. அது ஸ்க்ரீனில் தெரியுதுன்னு நான் நம்புகிறேன். நல்லா இருந்தது எனக்கும் பார்க்குறதுக்கு. நல்ல ஸ்கோப் இருந்தது இந்த படத்தில். ஒரு சின்ன சின்ன ரோல்ஸும் நிறைய பண்ணியிருக்கேன் நிறைய படங்களில். பட் இது வந்து ரொம்ப ஸ்கோப்ஃபுல்லாக நல்ல ஒரு ஸ்கோப்போடு இந்த கேரக்டர் இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பண்ணுறதுக்கு. வாய்ப்பு கொடுத்த கார்த்திகேசன் சார் அவர்களுக்கும் மணிமூர்த்தி சார் அவர்களுக்கும் மிக்க நன்றி. உங்கள் மீடியா சப்போர்ட்டை நாங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாம் நல்லபடியாக போகணுன்ற நம்பிக்கை இருக்குது. Happy new year. Thank you.
Hi, இங்கே வந்திருக்கும் மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே முதற்கண் வணக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட் டைமாக இந்த படம் பண்ணியிருக்கேன். என்னுடைய ஃபஸ்ட்டு படம் கூட. நான் எப்படி பண்ணியிருக்கேங்கிறது நீங்கள் மக்களாகி நீங்கள் எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா என்னுடைய டைரக்டர், அப்புறம் producer sir, co director sir, அப்புறம் மியூசிக் டைரக்டர், இவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா நிறையா விஷயங்கள் செதுக்குனதுலேருந்து எல்லா விஷயங்களையும் சொல்லி கொடுத்ததுலேருந்து நிறையா விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே நன்றி. இந்த படம் வந்து ஃபேமிலியோடு எல்லாருமே வந்து தேட்டரில் வந்து பாருங்கள், பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வர்ற புதுசாக நாங்கள் வர கலைஞர்ஸ்லாம் நீங்கள் தான் வேறு மேலே நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு போகணும்னு நான் எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி சார் அசோக் சார் சொல்லவே தேவையில்லை. சார் வந்து சூப்பராக கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அசோக் சார், ஏன் வர்கீஸ் சார் எல்லாருக்குமே நல்லா ஸ்கோப் இருக்குது. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much. First time sorry, என்னோடய பேர் வந்து பாலா, உண்மையான பேர். என்னோடய கேரக்டர் பேர் லாரன்ஸு. எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். Thank you so much.
Sir, பெரும்பாலும் படத்துக்கு ஹீரோ பேர் தான் வைப்பாங்க. நீங்கள் வந்து வில்லனுக்கும் கிட்டத்தட்ட ஹீரோயினுக்கும் ஒரே மாதிரி லாரா, லாரன்ஸ் அப்படின்னு இருக்கு. ஸோ என்ன கணக்கில் வச்சீங்க லாரா டைட்டில்?
அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கான ரீசன்ஸ் அப்படின்னு எதுவும் இல்லை சார். ஆக்சுவலாக லாரான்றது அந்த ஒரு கேரக்டருக்காக நாங்கள் டிசைன் பண்ணது. ஸோ அதுக்கு நியரஸ்ட்டாக தான் லாரன்ஸ் அந்த நெகட்டிவ் கேரக்டருக்கும் அமைஞ்சது. ஸோ அடுத்து நாலஞ்சு டைட்டில்ஸ் யோசிக்கும் பொழுது இது கொஞ்சம் கேட்சியாகவும் எங்கள் டீம் எல்லாருக்குமே அது பிடிச்சதாகவும் இருந்தது. ஸோ அப்படி செலக்ட் பண்ணது தான். Thank you.
ரொம்ப நாளா டைட்டில் ரிவீலே பண்ணல எங்களுக்கு. போஸ்டர் வந்தபோது தான் லாரான்ற டைட்டில் எங்களுக்கு ரிவீல் ஆச்சு. ஏன், அதுக்கு என்ன காரணம்?
இல்லை, எடுத்து முடிக்கிற வரைக்குமே நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே இது என்ன கதை அப்படின்றது வந்து அவங்களுக்கு பெருசாக புரியலை. சொல்லப்போனால் என்ன எடுத்துகிட்ருக்கோம், ஏன்னா எல்லாத்துக்குமே தனித்தனியாக ட்விஸ்ட் இருக்கும். ஸோ ஒரு கேரக்டர் வந்து இன்னொரு கேரக்டரோட பெருசாக ட்ராவல் இருக்காது. ஆனால் ஸ்க்ரீன் பிளேயில் நான் கனெக்ட் பண்ணியிருப்பேன். ஸோ ஆர்டிஸ்ட்டாக பார்க்கும்போது அவங்களுக்கு அது தெரியாது. அப்படின்போது அவங்களுக்கு கதையே பெருசாக புரியலை. நான் சொன்னதை வச்சு அப்படியே பண்ணியிருக்காங்க. அதனால பெருசாக டைட்டில் ஃபைனலாக பார்த்துக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அண்டு அது எதுவும் மாற்றலை, ஆரம்பத்திலேயே முடிவு பண்ணதான் அதை அப்படியே கரெக்டாக வச்சிட்டோம். Thank you.
இந்த படத்துல அந்த கதாநாயகிக்கு ஏற்கனவே இந்த வீசிங் ட்ரபிள் இருக்கு,
சொல்லுங்க சார். ஆமாங்க சார்.
அதுலதான் அவ இறந்தா.
ஆமாம்.
எதுக்கு இவரு தூக்கி கொண்டு கடல்ல போடுறாரு, இந்த ஆத்துல போடுறாரு?
ஆ
ஏன்னா அவருக்கும் தெரியும், அவன் பையன் அப்படி சொல்லியிருப்பான்.
ஆ ஆமாங்க சார்.
அது பெரிய எரர் ஆச்சு.
அந்த பொண்ணு வந்து அந்த ஒரு இயக்கத்தோட தொடர்பில் இருப்பாங்கன்ற மாதிரி கனெக்ட் பண்ணியிருப்போம்.
அவ்வளோதான் அது தெரியுது
ஸோ இவர் வந்து ஒரு அரசியல்வாதி, ஒரு முஸ்லீமாக இருந்து ஒரு அரசியல்வாதி, அதுவும் எந்த விதத்துலையும் கரப்டட் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நபர். அந்த பொண்ணு சம்மந்தமே இல்லாத ஒரு சின்ன பிரச்சனைனால அவங்க ஆசிரமமே க்ளோஸ் பண்ணுற லெவலுக்கு போயிருக்கு.
சார். நான் படம் பார்த்துட்டேன், ஷார்ட்டா சொல்லுங்க, அது லாஜிக் எரரா இல்லையா?
அது லாஜிக் எரர் மாதிரி தெரியலைங்க சார்.
எப்படி தெரியாம இருக்கும்? இல்ல இவரு இவருக்கு
ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கலன்னு நினைக்கிறேன் சார். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கலன்னு நினைக்கிறேன். இல்லை சார், உண்மையாக அதுதான் சார்.
இப்ப நான் கேட்ட நான் சொன்னது வந்து அந்த பொண்ணுக்கு வீசிங் ட்ரபிள் இருக்குது கதாநாயகன் தெரியும், கதாநாயகன் அப்பா அப்பாவுக்கும் தெரியும்.
இல்லை இல்லை இரு இரு. ஆ சொல்லுங்கள் சார். ஆ ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அப்படியே ரிவீல் பண்ணியிருப்பாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில பேசாம டாக்டர்கிட்ட போனா அவரே சொல்லிட்டு போறாரு, இது வந்து டியூ டு வீசிங் ட்ரபிள் செத்து போயிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு இல்ல?
ம் அந்த கேரக்டரே தெளிவாக பதில் சொல்லுவார். அப்படி இந்த பொண்ணுக்கும் நம்மளுடைய ஆசிரமத்துக்கும் என்ன தொடர்பு, உனக்கும் அந்த பொண்ணுக்கும் என்ன தொடர்புன்ற கேள்வி வந்தால் நம்ம ஆசிரமத்தோட நிலைமை என்ன ஆகும்? இதையும் மூடிட்டா ஏற்கனவே அந்த ஆசிரமத்தை விட்டு துரத்தி விடப்பட்டதுனாலதான் அந்த பெரியவங்க எல்லாத்தையும் நீ தத்தெடுத்து வச்சிருக்க. இனிமே இங்க இருந்தும் துரத்தி விட்டாங்கன்னா என்ன பண்ணுவ?
இல்ல அந்த கேள்வியே லாஜிக் இல்லை. என்ன காரணம்னா அவரே வந்து எம்எல்ஏ, அவரால் முடியாதுதான், விடுங்க, அது லாஜிக் எரர் தான்.
ஓகே,
இன்னொன்னு, இவர் கதாநாயகனுக்கு லிப்கிஸ் சான்ஸ் கொடுக்காம இவர் கொடுத்த காரணம் என்ன?
கதாநாயகன் வந்து ரொம்ப நல்லவராக வச்சிட்டோம்.
அவரை கட்டார வச்சுட்டீங்களா?
அவர்களோட ஜாலியான பர்சன், இவருடைய கேரக்டர் அப்படி டிசைன் பண்ணியிருக்கோம்.
அப்ப எத்தனை தடவை கிஸ் அடிச்சாரு? எத்தனை தடவை கிஸ் அடிச்சாரு?
அவரு ரொம்ப நேரமா ட்ரை பண்ணாரு. ஃபர்ஸ்ட் தடவைன்றதுனால
எது கிஸ் அடிக்கிறக்கே ட்ரை பண்ணாரா?
இல்ல இல்ல அந்த ஷாட் வந்து ஒரு ஒரு பத்து டைம் போச்சுன்னு வைங்களேன். அது அவருக்குமே ஒரு சின்ன பதட்டம் இருந்தது.
அது உங்க விருப்பம்,
ஏன்னா
அது அவர் விருப்பமா உங்க விருப்பமா?
இல்லை சத்தியமா ரெண்டு பேர் விருப்பமும் கிடையாது, எனக்கு பெஸ்ட்டாக வரணுன்றதுனால ட்ரை பண்ணோம்.
பத்து தடவை
என்னைகளை நீங்கள் டக்குன்னு கேட்டதுனால ஒரு குத்து மதிப்பாக தான் சொன்னேன்.
உங்க அனுபவம் எப்படி இருந்துச்சு? கொடுங்க மொத்த அனுபவம் சொல்லுங்க.
பின்னாடி
சார் சொல்லுங்கள் சார்.
கேட்ட புரியலையா?
முத்தம் கொடுத்த அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்களா
பத்து இடம் ஏன் கொடுத்தீங்க?
சார்? பத்து தடவை அப்படின்னா அது
நீங்க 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 பேச்சுலரா மேரீடா?
Recently married sir.
Recently married.
ஆமாம்.
அப்போ இந்த படம் எடுத்த பிறகு கல்யாணம் பண்ணிட்டீங்க
இல்லை, படம் எடுக்கும் போது மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆச்சு. மூணு மா நைன்டி டேஸ்லேயே எனக்கு ஷூட்டிங்.
இல்லை? அப்போவே உங்களுக்கு முத்தம் கொடுக்க தெரியாது, போய் தானே?
அப்படி இல்லை சார், முத்தம் கொடுக்க முத்தம் கொடுக்க தெரியும் சார்.
என்ன அப்படி இல்லை? ஏங்க பேச்சுலரா கூட ஏதா ஈக்கு புக்கா இருப்பான், புரியுதா?
ம் ஆமாம்.
நீங்க கல்யாணம் ஆகி மூணு மாசம் தான் ஆச்சு.
முத்தம் நான் கொடுக்க தெரியலன்னு நான் சொல்லவே இல்லையே சார். முத்தம் கொடுக்க தெ பத்து டேக் போகுதுன்னா பின்னாடி பீச் சீன் சார்.
அவர் தானே சொன்னாரு பத்து டேக் எடுத்தாருன்னு.
அது பின்னாடி யாரோ நடந்துட்டு இருந்தாங்கன்னா திருப்பி ஒரு ரீடேக் போகுது, இல்லை லைட்டிங் எரர் ஆகுது. திருப்பி நாங்கள் ஒரு ஒரு சீனில் வந்து ரெண்டு பேரும் அந்த அவங்க அந்த சைடு உட்காந்துருக்காங்க, ஃபேஸ் கேமரா ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. நான் சைட்லேருந்து மேலே ஏறி வந்து திருப்பி கிஸ் அடிக்கணும். ஸோ அந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு பின்னாடி ஏதாவது ஒன்று ஆகுது, ஒரு டைம் நாங்கள் மிஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி தான் மிஸ் ஆச்சு சார். அடிக்க தெரியாமல் மிஸ் பண்ணல,
பதட்டம் இல்லையா?
பதட்டத்தில் ரெண்டு மூணு டைம் மிஸ் ஆச்சு சார்.
இல்ல, கல்யாணம் ஆனா பதட்டம் வராத.
சார் கிஸ் நல்லாவே அடிப்பேன் சார், அடிக்க தெரியாதுலாம் இல்லை.
கல்யாணம் ஆனதுனால தான் சார் பதட்டம். இது வீட்டில் எங்கேயோ பார்த்துட்டாங்கன்னா தெரியும்ல.
அப்படியா? பொண்டாட்டி என்ன பண்ணாங்க
வீட்டில் இன்னும் தெரியாது சார், நான் இந்த சீன் பண்ணியிருக்கேன்னு தெரியாது.
தெரியாதா?
டைரக்டர் சார், காரைக்கால் எம்எல்ஏ வந்து ஒரு இஸ்லாமியர், அதனால தான் அந்த எம்எல்ஏ கேரக்டர் இஸ்லாமியராக வச்சிங்களா, இல்லை வந்து ப்ரொடியூசருக்கு அவர் நண்பருங்கிறனால எம்எல்ஏ கேரக்டர் இஸ்லாமியராக வச்சிங்களா?
இல்லைங்க சார், ஆக்சுவலாக அந்த கேரக்டர் டிசைன் பண்ணும்பொழுது என் ஃப்ரெண்டு பேர் மெஹரூஃப். டக்குன்னு அது தோணுச்சு. இந்த படத்தில் வந்து ஒவ்வொரு கேரக்டருக்குமே அவங்கவுங்களுடைய பேரை தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பேன். இன்ஸ்பெக்டருக்குமே அவருடைய ஒரிஜினல் பேர் கார்த்திகேசன். அது ஏன் மாற்றணும்னு எனக்கு பெருசாக தோணலை. ஓகே அப்படியே இருக்கட்டுமே, லைவாக அது ஒரு ஒரு கேரக்டரோட நேமும் ஈஸியாக ரிஜிஸ்டர் ஆகும். ஒருவேளை இது கேரக்டராக அதுக்கு வரும்போது கார்த்திகேசன்ற பேர் பதிவு பண்ணுறதுக்காக தான் அவர் அவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டார். அதே போல் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரிஜினல் நேமை யூஸ் பண்ணியிருப்பேன். அதே போல் அந்த எஸ்ஐ கேரக்டர் எழுதிட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்ட் ஆல்பர்ட் பக்கத்தில் இருந்தார், அவருக்கு ஆல்பர்ட்னு பேர் வச்சிட்டேன். அந்த மாதிரி மெஹரூஃப்னு வச்சதுனால அவங்க அப்பா முஸ்லீம் ஆயிட்டாரு, அவ்வளோதான். அது போக ஹிந்து முஸ்லீம் சொல்லிட்டு அந்த ஒரு ஒரு விஷயம் நாங்கள் தேவைப்பட்டுச்சு.
இந்த படம்
அந்த அல்லா பாடல், அடுத்து அந்த பகுதியில் நடக்கிற விஷயங்கள், ஸோ அது எல்லாத்தையும் கன் கனெக்ட் பண்ணும்பொழுது இது பெட்டராக இருக்க மாதிரி இருந்துச்சு எனக்கு. அந்த வேரியேஷன், அந்த கதை களத்துக்கும் அந்த கான்ட்ராஸ்ட்டுக்கும் நிறையா எனக்கு என்ஹான்ஸ் ஆச்சு.
கிண்டலாச்சு.
என்ஹான்ஸ் ஆனதுனாலையும் அது ஸ்ட்ரைக் ஆனதுனாலையும் அந்த கேரக்டரோட நேம் வந்து அப்படி தான் வச்சது. பட் முஸ்லீமாக இருந்தால் அந்த இடத்துல எனக்கு கேரக்டர் எலிவேஷன் கிடைச்சது, அதனால நான் ஃபிக்ஸ் பண்ணேன்.
அந்த அந்த ப்ளூ ஃபிலிம் எடுக்கிறது, ப்ளூ ஃபிலிம் வந்து ரசிக்கிறது, அதெல்லாம் வந்து சரியா ரிவீல் ஆகலைன்னு நினைக்கிறேன் நான்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகேங்க சார்.
ஏன் அப்படி வேணும்னு கொடுத்தீங்களா?
ரொம்ப ஆசைப்படுறாருன்னு நினைக்கிறேன் அவரு இந்த
ஆ
ஏம்மா
மாதிரி படத்தை பார்க்க.
இல்லை இல்லை
இல்ல, அந்த மாதிரி படம் பார்க்கணும்னா நீங்க எங்க படம் பார்க்க தேவையில்லை சார்.
அவர்கிட்ட கொடுங்க, அவங்ககிட்ட கொடுங்க மைக், அவங்ககிட்ட கொடுங்க. ஏம்மா நான் ஏழு வருஷம் இருந்தவன் எனக்கு எல்லாம் தெரியும். இந்த மாதிரி லுல் பண்ணா அப்புறம் நாமளும் வடக்கு ஒடுக்கமா இருக்கு.
இல்லைங்க சார், அது அதுக்காக எடுத்ததுன்னு இல்லை.
இல்ல கதை வந்து அந்த போர்ஷன் நல்லா இருந்துச்சு.
அந்த ம் ம் ம்
இது வரைக்கும் எந்த படத்துலையும் இல்லாத ஒரு விஷயம் ஹிந்தி படத்துல இருந்துச்சு.
ஓகே.
நான் பார்த்தேன்.
ஆ
நான் வருஷத்துக்கு முந்நூறு படம் பார்க்குறேன். ஏமா வருஷத்துக்கு நான் முந்நூறு படம் பார்க்குறேன் தெரியுமா? நீ எத்தனை படம் பார்க்குற? இப்படிலாம் பேசக்கூடாது தெரியுதா? சாரி கேள்.
சாரி ஐயா.
ம் அதாவது அப்போ அந்த அதை ஏன் அதிகமாக காட்டாததுக்கு அந்த காரணம் என்ன? ஒரே ஒரு சின்ன டயலாக்ல சொல்லிட்டு போயிட்டீங்க.
எனக்கு அதில் பெருசாக உடன்பாடு இல்லை.
அப்புறம் அதை வச்சுக்க வேண்டாம்.
அந்த கதைக்கு தேவைப்பட்டுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா not of the story producer சொன்னார். அதை வந்து நான் பல கிளை கதைகளோட திரைக்கதை அமைச்சேன். என்னோட கிரியேட்டிவிட்டியில் அது அந்த அளவுக்கு நான் ரொம்ப வல்கராக எடுக்கிறதுல எனக்கே கொஞ்சம் உடன்பாடு குறைவாகவும் இருந்தது. அதை மீறி நான் எடுத்ததையும் சென்சாரில் பாதி கட் பண்ணிட்டாங்க, இவ்வளவு வேண்டான்னு சொல்லி. நான் விஷுவலாக எதையுமே அதில் காட்ட விரும்பலை. அதனால் எக்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி எந்த ஒரு ஷார்ட்ஸுமே நான் பயன்படுத்தலை அப்படின்னு அது எனக்கு அவ்வளோதான் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருந்தது.
தயாரிப்பாளர் கொடுங்க.
ஆ சொல்லுங்கள் சார்.
இந்த கேரக்டரை ஏன் தேர்வு பண்ணீங்க?
இந்த கேரக்டருங்க சார்.
உங்க கேரக்டர்
இந்த படத்தோட ப்ரொடியூசர் மட்டும் நான் ஃபஸ்ட்டு இல்லை. நான் வந்து இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி நான் நடிக்க ட்ரை பண்ணேன். எனக்கு இந்த வழி வாய்ப்பு கிடைக்காதனால நான் பில்டர், ஒரு லேபர் கான்ட்ராக்ட் எடுத்து மெட்டீரியல்ஸ் கான்ட்ராக்ட் எடுத்து ஒரு பில்டராக ஆகி அப்படி ஒரு படம் எடுக்க வந்தேன். நான் நான் ஒரு லீடு கேரக்டர் பண்ணதுன்னு ஆசைப்படுவேன்
கரெக்ட்.
ஆசைப்படுவேன் அதே மாதிரி என்னுடைய சின்ன வயசில் நைன்டி டூவில் வந்து எங்கள் ஊரில் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் வந்து ரொம்ப கண்டிப்பான ஒருத்தர். காரைக்காலை பற்றி உங்களுக்கு தெரியும், ரொம்ப ஜாலியான ஊர். நூறுரூவா இருக்கும் ஜாலியாக இருப்பான், பத்தாயிரம் ரூபா தான் ஜாலியாக இருப்பான். காரைக்கால் உங்களுக்கு தெரியும், பத்து ரூபாய்க்கு சாராயம் கிடைக்கும், இருபது ரூபாய்க்கு பிராண்டி கிடைக்கும். அங்கே ஃபுல் அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம்.
காரைக்காலில் கலெக்டராக இருக்கிற என் தம்பி.
நான் வந்து ஃபருக்கும் மரைக்காய் வந்து பார்த்துட்டே இருந்தேன். அவர் சாயலும் நம்ம சார் சாயலும் ஒரே மாதிரி இருந்தோம். அதோடு அவருக்கு தெரியும் ஃபருக்கும் மரைக்காய் யாரு, அவர் காரைக்கால் தான் அவர், அவருக்கு தெரியும். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா காரைக்கால் அம்மையார் கோயில் ஃபேமஸ்ஸு, ஆனால் மாதா கோயிலும் ஃபேமஸ்ஸு, பள்ளிவாசலும் ஃபேமஸ் எங்கள் ஊரில். இப்போ ஒரு படம் எடுக்கும் பொழுது எல்லா ஆடியன்ஸும் நம்ம கொண்டு வரணும்.
ஏன் மாம்பழ திருவிழாவே அங்கதான் நடக்கும்.
ஆ அதான் சார், அதான் மாங்கனி திருவிழான்னு சொன்னேன்.
மாம்பழ திருவிழாவே அங்கதான்.
அதான் காரைக்கால் அம்மையார் கோயில் திருவிழா இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த என் மாதா எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா எம்மதம் சம்மதங்கிற மாதிரி எல்லாமே காரைக்காலில் இருக்கும். என்னுடைய பார்வையில் வந்து எல்லாருமே படத்தில் இருக்கணுங்கிறதுனால நான் டேரக்டர் வந்து இதை மாதிரி இருக்கணும் விஷயம் அப்படிங்கிறத அவர்கிட்ட நான் கன்வே பண்ணேன்.
இல்ல இந்த இதுல வந்து உங்களுக்கு வில்லன் லுக் லுக் இருக்கு.
சரி சார்.
அதை நீங்க இப்ப உணர்ந்தீங்களா?
ஆ இல்லை இல்லை, அடுத்த அடுத்த படத்தில் நான் வில்லனா பண்ணுறேன் சார்.
அதனாலதான்
இன்னொரு படம் பண்ணியிருக்கேன், வில்லனா பண்ணியிருக்கிறேன். அடுத்த அந்த படம் நெக்ஸ்ட் வருது, அடுத்த படம்.
ஏன்னா அந்த இன்ஸ்பெக்டர் கேரக்டர் வந்து ஒரு பெக்குலியரான கேரக்டர்.
ம் Okay sir.
நீங்க எப்ப பார்த்தாலும் வில்லன் லுக்கே பார்த்துட்டீங்க.
இல்லை சார், நான் ப்ரொடியூசரு, அதெல்லாம் ப்ரொடக்ஷன் நானே பார்க்குற மாதிரி ஆகிப்போச்சு. எப்போதும் நம்ம கொஞ்சம் டென்ஷனாகவே வச்சுருப்பாங்க. அது அந்த கேரக்டருக்கு அது சூட்டபிள் ஆயிடுச்சு.
கேரக்டர் காமிச்சிட்டோம்ல.
உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒரு படத்தில் வந்து ஒரு சின்ன ப்ரொடியூசரு ஒரு டீமை வச்சுட்டு நம்ம நகர்த்து போனோம்.
இல்ல, ஏமாந்தா அவ்வளவுதான், க்ளோஸ்.
இல்லை இல்லை எனக்கு சினிமா ஓரளவுக்கு தெரியும் சார். இண்டஸ்ட்ரி நான் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய பேர் பார்த்ததுனால எனக்கு ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணேன். அது சப்போர்ட்டுக்கு நிறைய நம்ம வரைக்கும் சார், அசோக் சார், நம்ம டீம் எல்லாமே சப்போர்ட்டாக இருந்தாங்க எனக்கு. நம்ம டீம் சப்போர்ட் இருந்தனால தான் இந்த படத்தை இவ்வளோ சீக்கிரமாக கொண்டு வந்து முடிஞ்சது. எனக்கு நான் ஒரு சின்ன ஒரு ஒரு பில்டர் தான், பெரிய ஆள் கிடையாது. இங்கே ச சாலிகிராமில் வளசரவாக்கம், கோடம்பாக்கம், புலியூர், பவர் ஹவுஸ் எல்லாம் சந்து பொந்தெல்லாம் சுற்றின ஆள் தான் நான். சென்னை பற்றி தெரியும். வந்தப்பயே ஷூவெல்லாம் கட்டிட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு வேணும்னு. எனக்கு அது சென்னை பற்றி தெரியும். அது மாதிரி நல்லா ட்ரைனிங் நிறைய எடுத்துருக்கிறேன் எனக்கு. அதனால நம்மளோட யாரையும் ஏமாற்ற முடியாது.
இல்ல, இந்த- இந்த படம் வந்து உங்களுக்கு அஹ், நஷ்டம் வராதுங்கிற
ம் நஷ்டம் வராது சார். அதை எனக்கு தெரிஞ்சா சின்ன பற்றி தெரிஞ்சா வந்திருக்கிறேன். நஷ்டம் வராது, கன்ஃபர்ண்டாக இருக்கு.
உண்மையிலே இதற்காக தான் பாராட்டு. ஏன்னா இதுதான் எங்களுக்கு தேவைதான்.
ஓகே ஓகே ம் சரி சரி சரிங்க சார்.
ஏன்னா படம் வந்து ஓ பெருசா வெற்றி பெருசா போதுதான் இல்லை, தெளிவா சொல்றீங்க பாருங்க.
ம் சரி சரிங்க சரி சரிங்க சார்.
அத படத்தை வந்து ஒரு வில்லன் லுக்லயே ஒரு டென்ஷன்லயே எடுத்துட்டு இல்லை சார் I'm happy அப்படின்னு சொல்றீங்க பாருங்க.
சரி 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 சரிங்க.
புத்தாண்டு வாழ்த்து.
Thank you sir, thank you thank you very much.